காற்றில் ஊழல் செய்த திமுக எம்பி ஆ ராசாவிற்கு தங்கள் தலைவர் MGR பற்றி பேச என்ன அருகதை இருக்கிறது என எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்துள்ளார்.
கொடி ஆட்டாமலேயே பறக்குது இல்ல? பறக்கவே இல்லைங்களா? இது எதனால பறக்குது? காற்றுனால பறக்குது. கண்ணுக்கு தெரியுத காற்று? கண்ணுக்கு தெரியாத காற்றிலும் ஊழல் செய்த ராஜா தான் இந்த ராஜா. 2G spectrum ஊழல்ல 1,73,000 கோடி கொள்ளை அடித்த ராஜா நம்முடைய தலைவரை பார்த்து பேசுறார். விஞ்ஞான முறையிலே ஊழல் செய்கின்ற கட்சி திமுக கட்சி. கண்ணுக்கு தெரியாத காற்றிலும் ஊழல் புரிந்த ராஜா எங்கள் தலைவரை பற்றி பேசுவதற்கு அருகதை கிடையாது என்பதை நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். யாகாவராயினும் நாகாக்க காவாக்கா காவாக்கால் சோகாப்பால் சொல்லி இழுக்கப்பட்டு என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்னே ஐயன் திருவள்ளுவர் அழகாக சொல்லிவிட்டு போயிருக்கிறார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.